குளிக்க போகலான்ட்டு எப்படி நிற்கிறான் பாருங்க. வா குளிக்க போவோன்ட்டு. குளிக்க போமா வீட்டுக்கு போமா? வா வீட்டுக்கு போ. சரி நீ குளிக்கண்டா இன்னைக்கு, சரியா? குளிக்க வேணாம் வா. உன் குளிக்கணுமா? லைவாக போட்டுருவோமா இன்னைக்கு? இன்னைக்கு கண்டென்ட் இதுதான், சரியா? அவன் குளிக்க போகிறதான் கண்டென்ட் இன்னைக்கு. கம்மலெல்லாம் கழட்டி வச்சுருக்கேன். ஏன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஃபேன்சி கம்மல் போட்டேன்னா அதனால கழட்டி வச்சுட்டேன். எங்கே போய் நிற்கிறான் பாருங்க, குளிக்க போகிறதுக்கு எங்கே போய் நிற்கிறான் பாருங்க. ராக்கி நான் வரல, குளிக்க வரல, வா. நான் வரல வரல வரல. குளிக்க போறியா? போறியா? போகணுமா? நான் வரணுமா? நான் வரணுமா? குளிக்க போறியால? போ. எங்கே போகிறான் பாருங்க. எங்கள் ஊர் குளத்துக்கு போகிறது இப்படி தான் போகணும். விளக்கி விளை தாண்டி தான் போகணும். போ போ போடா. நமக்கு தெரியுதோ இல்லையோ அவனுக்கு வழி தெரியும், அவன் நமக்கு வழி காட்டுவான். அந்த மாதிரி அவன். ஏய் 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 வா இங்கே வா. போதும் போதும் போ. இங்கே அவனுக்கு ஒரு கூட்டுக்காரன், அதாவது ஃப்ரெண்ட் ஒருத்தன் உண்டு, ராஜபாளையம். அவனை தேடுறான். அவன் இவனை பார்த்துக்கிட்டு பயந்து ஓடுவான். பாருங்க, நாங்கள் விலைக்கு போகிற வழியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வேலைக்கு போகிறது. எங்கள் அம்மா இறந்தப்போ கூட இந்த வழியாக தான் இறங்கணும். இப்போ பாருங்கள், என்னால் இறங்க முடியலைன்னு சொல்லுவேன். அவனை பாருங்கள். ராக்கி மம்மிக்கு இறங்க முடியலடா. ஐயோ எப்படி இறங்குறது? ராக்கி இங்கே வேறு நான் எப்படி? ஐயோ முடியல முடியல. ஏ ராக்கி அப்போ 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 டேய் இங்கே வா. அங்கே என்ன பண்ணுற? பார்க்குறான் இறங்க. மம்மிக்கு இறங்க முடியல. மெதுவா வா. எப்படி பார்க்குறான் பாருங்க. எப்பா யோ யோ அப்பா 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 முடியலையே ராக்கி, என்னால் முடியல. இறங்கிட்டேன்னு தெரிஞ்சிச்சு ஓடுறான்.
இப்போ பாருங்க, குளிக்க போண்டான்னு சொன்ன உடனே எங்கேயாவது தண்ணி இருந்தால் அதில் முங்கிடுவான் வேணுன்ட்டு. அப்போ தான் நல்லா குளிக்க விடுவாங்கன்ட்டு. இப்போ பாருங்க, டேய் குளிக்க போகலை, குளிக்க போகலை, வேணாம் வேணாம் வேணாம், குளிக்க போகலை, வேணாம், போம்மா வீட்டுக்கு. ஆ வீட்டுக்கு போம்மா. மம்மி தாண்ட முடியல இப்படி. மம்மி எப்படி தாண்டுறது? அப்பா முடியல முடியல. இப்படி தாண்டணுமா? சரி போ, தாண்டுறேன். போ போ போ, நான் தாண்டுறேன். இவன் கூட இப்படி வர்றது எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். பார்த்தீங்களா? குளிக்க போகலன்னு சொன்னா அவன் பண்ணுற வேலையை பாருங்களேன். இதில் படுத்துப்பான். இங்கே பாருங்க. அப்போ தான் இவன் வந்து நல்ல தண்ணியில் கொண்டு குளிக்க விடுவான்ட்டு இந்த மாதிரி பண்ணுவான். பாருங்க பாருங்க, நீங்கள் ப அவன் பண்ணுற அநியாயத்தை பாருங்க. குளிக்க போகலன்னு சொன்னேன்ல, பாருங்க, சேறு சகதியமாயிடுச்சு அவன் உடம்பு. பாருங்க பண்ணுற வேலையை. இனி குளிக்கவா வாம்பா. பாருங்க, என்னடா இது பண்ணி வச்சிருக்க? ஆ என்ன எங்க போற? லே ராக்கி பாருங்க, இனி குளிக்க வாம்பா. பாருங்க அவன் போறத பாருங்க, குளிக்கவா. உன்னை இப்படியே கொண்டு கட்ட போறேன் பாத்துக்க, இப்படியே நான் கொண்டு கட்ட போறேன். குளிக்கவான்னு கூப்பிடுறான் பாருங்க. குளத்தை பார்த்து நடக்கிறான். எப்படி ஓடுறான் பாருங்க குளம் பார்த்து. அவனுக்கு தெரியும், இல்லைன்னா குளிக்காம வாக்கிங் மட்டும் பண்ணி கக்கா உச்சா போக வச்சு கூட்டிட்டு போயிடுவா. அதனால குளிக்க போக வேணான்னு சொல்லிட்டா, இனி கூட்டிட்டு போயிடுவான்ட்டு படுத்துக்கிட்டான் அதில். செம்ம புத்திசாலி அவன். வா, என்ன பண்ணுறான் அப்படின்னா, வீட்டில் அவனுக்கு வந்து நம்ம தண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை நல்லா குடிப்பான். தண்ணியை நல்லா குடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுவான்னா, கையை வச்சு அந்த பாத்திரத்தை அப்படி ஒரு அலசு அலசுவான். அப்படியே அலசிக்கிட்டு டபக்குன்னு கமுத்தி தட்டிடுவான். ஏன்னா திரும்ப அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கக்கூடாது, புது தண்ணி தான் வைக்கணும். பழைய தண்ணி ஒரு வாட்டி அவன் குடித்த தண்ணியை மறுவாட்டி குடிக்கவே மாட்டான். அதேமாரி சோறு வச்சா என்ன பண்ணணும் பண்ணுவான் அப்படின்னா, சோறு வச்சா என்ன பண்ணுவான், அவன் முன்னாடி அந்த பாத்திரத்தை கழுவுறதை அவன் பார்க்கணும். கழுவுறதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அவன் அந்த சோறை சாப்பிட மாட்டான். அவன் முன்னாடி கழுகி அவன் முன்னாடியே விரசணும். கொஞ்ச நேரம் மோப்பம் பிடிப்பான், பழைய சோறு போட்டிருக்கா புது சோறு போட்டிருக்கா அப்படி மோப்பம் பிடிச்சிட்டு அப்புறம்தான் சாப்பிடுவான். அந்த மாதிரி அவன் இதெல்லாம் அவன் முன்னாடி பண்ணலைன்னா அந்த சோறை தொடவே மாட்டான். அதையும் மீறி நம்ம வச்சுட்டு கொஞ்சம் அந்த சைடு இப்போ இப்போ மாறிட்டோம் அப்படின்னா, இப்படி ஏறுறான் பாருங்க, மாறிட்டோன்னா உடனே அதை தூக்கி அப்படியே கமத்திடுவான். சோறை அப்படியே கமத்தி தட்டிடுவான். அது கறியாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் என்ன வேணாலும் அதில் இருக்கட்டுமே. ஏன் முன்னாடி நீ ஏன் கழுவுனியா கழுவலையா? இப்போ இதில் ஏற கஷ்டமாக இருக்கு. ராக்கி மாமி ஏற முடியலடா, நீ ஏறிட்டல்ல மாமி, பா ஏற முடியல, நீ வர வேணாம், கையெல்லாம் சேரா இருக்கு, உன் கை வந்துடாத, ஏறிடுவேன், நீ போ, அங்கேயே நில்லு. எப்பா இந்த ஏத்த ஏற அவன் சர்ருன்னு ஏறிடுவான், நம்மளால ஏற முடியல. ஏறிட்டேன். இப்போ அப்படியே லைவாகவே காட்டுறேன். இவன் என்ன பண்ணுவான், இந்நேரம் குளத்துல சாடி இருப்பானான்னு தெரியலை. சில டைம் நான் போகிற வரைக்கும் இருப்பான். வரான் பாருங்க, குளத்துக்கிட்ட நிற்கிறான் பாருங்க. வா நான் குளிக்கட்டும் நீ வாங்கிற மாதிரி நிற்கிறான். எனக்கு மூச்சு வாங்குது. இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே ஒரு வீடு இருக்காது பக்கத்தில், எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இங்கே வந்து பயமே இருக்காது. எப்போ அங்கே ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இங்கே நாங்கள் வரலாம். யாராவது ஏதாவது பண்ணிப்பாங்களோ இல்லை திருடுவாங்களோன்னு பார்த்தா அப்படியெல்லாம் இல்லை. இதெல்லாமே நாங்கள் வளர்ந்த ஊர்களானால இங்கே தான் சின்ன வயசுலேருந்தே இந்த குள இந்த குளத்துக்கு தான் குளிக்க வருவோம். சரியா? வளர்ந்த ஊரானால எல்லாருக்கும் எங்களை தெரியுமா, அதனால் பயமே இருக்காது. இப்போ பாருங்க குளிக்க போவோம். நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்க சாரிட்டா நம்ம போக. ஆமாம் குளிக்க கூட்டிட்டு வந்தேன். நம்ம சா இப்போ சாடை கூட சொல்ல அவனே இறங்கிட்டான் பாருங்க.
இனி நான் இதில் என்ன பண்ணுவேன், உட்காந்துப்பேன். குளி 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 மாமி உட்காந்துக்கிறேங்க, நல்லா குளிச்சுட்டு வா. அப்பா. அங்கே போ, அங்கே போ, ஆழத்தில் போ, போயிட்டு வா. இப்படி நீந்ததுக்கு வேண்டிதான் அவன் அந்த சேரில் போய் படுத்தது. நான் கூட்டிகிட்டு போயிடுவேன்ட்டு வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு போய் கட்டி போட்டுருவா, குளிக்க விட மாட்டா பண்ண வேலை இவன். சாடி சாடி குளிக்கிறான் பாருங்க. ஆ ஆ ரெஸ்ட் எடுறா, ரெஸ்ட் எடுத்துட்டு குளி. ஷாம்பு போடணுமா? சரி சரி உட்காரு உட்காரு உட்காரு, ஷாம்பு போடுறேன். ஆஹா திரும்ப போய் சாட போகிறான் பாருங்க. அப்படியே குளிக்க விட்டாச்சு, கூட்டிகிட்டு போகிறேன். அப்பா எனக்கு மூச்சு வாங்குது. அத மக்களை உள்ள போ, நான் நாய் வருது. ராக்கி உள்ள வரான். அசுதா உள்ள போ மக்களை, மேலே வந்து பிடிப்பான். விடவா கேட்டு திறந்து போகிற ஸ்பீடுக்கு யாரு கிடைச்சாலும் அவங்கள தள்ளி போட்டு ஓடுவான். விடவா, எனக்கு வேற மூச்சு வாங்குது. நின்னுடா, இங்க வா. விடவா, திறக்கவா?